வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என் இதயத்தை தொட்ட கதை. கதையோட பேரு வெளிநாட்டு மருமகள். கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? புறங்கையை கட்டியபடி பட்டாளைக்கும் ரெண்டாங்கட்டுக்குமாக கதிரேசன் செட்டியார் நடைபழகினார். கண்கள் நொடிக்கொரு தரம் வாசலை பார்த்தன. அடர்ந்திருந்த பவளமல்லிக் கொடிகளையும் தாண்டி வெயில் கண்ணை கூசியது. தபால்காரன் வரும் நேரம்தான். லட்சுமி, ஏ லட்சுமி! ஆச்சியை உள்பக்கம் பார்த்து இறைந்தார். ஆச்சி மூணாங்கட்டிலோ கொல்லை பக்கமோ இருப்பார். எப்படி கேட்கும்? வீடுதான் நூற்றி ஐம்பது அடி நீளமாயிற்றே. பட்டாள அறைக்குள் சென்று பெல்லை அமுக்கினார். உள்ளே அடுப்படியில் இருந்த ஆச்சி சத்தம் கேட்டு பதறிக்கொண்டு ஓடி வந்தார். நாம எழுதின எத்தனை நாள் இருக்கும்? எதை கேட்குறீங்க? உன்னைய போய் கேட்டேன் பாரு. அதேன் உன் மகனை கல்யாணம் கேட்டு எழுதினானே இங்கிலீஷுக்காரன், அவனுக்கு பதில். நீங்க தானே எழுதினீங்க? போன வெள்ளிக்கு மொத வெள்ளி, பதிமூணு நாள் ஆச்சு. ஏன் கேட்குறீங்க? அவன் பதில் எழுதுறேனா இல்லையோ? பேசாம கல்யாணத்தை சர்ச்சில் முடிச்சு புடுறானோ. ராமா ராமா, நம்ம கண்ணால் இந்த கன்றாவியெல்லாம் பார்க்க வேணும்னு இருக்கு. எப்படிப்பட்ட குடும்பம் எங்க பச்சி, எப்படிப்பட்டவங்க எல்லாரும் ராமனா வாழ்ந்தவக. நம்ம குடும்பத்திலேயா இப்படி வேலைக்கு போனவங்களை எல்லாமா இப்படி வெள்ளைக்காரியை கூட்டியறாங்க? நம்ம மகனை போலையா? எல்லாம் என் தலையெழுத்து. அவன் கல்யாணம் கட்டுறான் இல்லை நாசமாக போகிறான். நீங்கள் கத்தி கவலைப்பட்டு ப்ரெஷர் ஏறிட போகுது. விடுங்க, காப்பி வேணா போட்டாரவா? அதெப்படி அழகு பெத்த ஆம்பளை பிள்ளை, நாட்டரசங்கோட்டை பழனியப்ப செட்டியார் நேர் வாரிசு, ஊருக்கு மொத டாக்டரேட்டு, பிஎல்எம் எஸ்டேட்டுக்கு முதலாளி விட்டுருவனா? வரட்டும் பதில் பார்த்தர்றேன். எழுதி கேட்டான் பாரு, என்னைய கேன பையன்னு நினச்சிக்கிட்டு. உன் மகன் என் மகளை விரும்புகிறான், கட்டிக்க கேட்குறான், உனக்கு சம்மதமானு நடிக்கிறானா? அவருடைய முகம் சிவந்து போனது, மூச்சு வாங்கியது. அடி ஆத்தி, இப்படி மூச்சு வாங்குதே, நீங்க ஏன் தான் இப்படி கவலைப்படுறீங்க? நல்லாத்தான் பெத்தோம் வளர்த்தோம், அரியக்குடி பெருமாள் நம்மளை கைவிட்டுற மாட்டார். நம்ம ஐயாக்க செஞ்ச புண்ணியந்தே. ஒவ்வொருத்தர் மாதிரி இல்லாம பெத்தூக நம்ம சம்மதம் கேட்டு வெள்ளைக்கார எழுதினா, நீங்களும் என்னமா ஒரு கேள்வி கேட்டு பதில் எழுதினீங்க. அதை படித்தவன் மான ரோசம் இருந்தா நமக்கு சம்பந்தமில்லாத இந்த கல்யாணத்தை பண்ணுவானா?
சாய்மான குறிச்சியை விரித்து போட்டார் லட்சுமி ஆச்சி. ஃபேனையும் சுழல விட்டு வெள்ளித்தம்ளரில் தண்ணீர் கொடுக்க கதிரேசனுக்கு தேவலாம் இருந்தது. வாஸ்தவம்தான். அவங்க தபால் வந்த உடனே தாமதிக்காம நறுக்குன்னு ஒரு தபால் போட்டது அவங்க மனதை மாற்றி இருக்கணும். இன்னைக்கு தபால்காரன் வந்தா விஷயம் தெரிஞ்சிடும். லட்சுமி, உள்ள கண்ணாடி பீரோல மேல் தட்டில் நான் எழுதின தபால் காப்பி வச்சிருக்கேன். அதையும் மூக்கு கண்ணாடியும் சித்த கொண்டா. இந்த தபால்காரனை இன்னும் காணமே. ராமையா மகன் பேங்க் மேனேஜரை விட்டு எழுதலாம் என்று காத்திருந்து அவன் வராது போக இருப்பு கொள்ளாமல் அவரே ஆங்கிலத்தில் உடன்பதில் எழுத போட்டு விட்டார். லட்சுமி கொண்டு வந்த அந்த தபாலின் நகலினை மீண்டும் படித்தார். அந்த தபாலின் நடுப்பாகம்தான் அம்பு போல குத்தி இருக்க வேண்டும். மீண்டும் அதை ஒரு முறை படித்தார். நாங்கள் எல்லாம் பரம்பரை பரம்பரையாய் குடும்பமாய் வாழ்பவர்கள், சாமி நம்பிக்கை உள்ளவர்கள். எங்களுக்கு இல்லறம்தான் வாழ்க்கை முறை. வாழ்வில் ஒரு முறைதான் திருமணம். அது ஒரு விளையாட்டல்ல. மணந்தவரை விலக்கிவிட்டு வேறொருவரை செய்து கொள்வது கிடையாது. பந்தம், பாசம், குடும்பம், திருமணம் என்று பழம் பஞ்சாங்கமாய். டாக்டர் கே பழனியப்பன் உங்கள் நாட்டு கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டின் ஹெச்ஓடி. பாவம் ஒரு அப்பாவி. எங்கள் தொன்மையான பாரம்பரியமிக்க நல்ல குடும்பத்தின் ஒரே வாரிசு. ஒரு இனக்கவர்ச்சியில் உங்கள் மகளிடம் மயங்கியிருக்கலாம். நாங்கள் நல்ல குடும்பத்தில்தான் பெண் எடுப்போம். நாங்கள் வணங்கும் அரியக்குடி பெருமாள்தான் திருமணத்திற்கு முன் உங்களை எங்கள் சம்மதம் கேட்க தூண்டியிருக்கிறார். உங்கள் சம்பிரதாயமான கடிதத்திற்கு சந்தோஷமான பதில் எழுத என்னால் முடியாததற்கு மன்னிக்கவும். கடிதத்தை மூடி வைத்தார். அத்துணை கவலையிலும் கதிரேசனுக்கு அவரே எழுதிய கடிதத்தை மீண்டும் ஒரு முறை படித்ததும் தெம்பு வந்தது. நிமிர்ந்த பொழுது கையில் பெரிய தபால் கவருடன் மனைவி லட்சுமி நின்று கொண்டிருந்தாள். ஓ, எதிர்பார்த்த பதில் தபால் வந்துவிட்டதோ? உடன் எழுந்து பட்டாள அறைக்குள் சென்று பெருமாள் படத்தின் முன் அந்த கடிதத்தை வைத்து வணங்கிவிட்டு பிரித்தார். சம்பிரதாயமான தூக்கத்திற்கு பின் கடிதம் விஷயத்திற்கு வந்தது. தாங்கள் எங்களை பற்றி எவ்வளவு தெரிந்து வைத்திருக்கிறீர்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்களை பற்றியும் உங்கள் குடும்பம், சமூக கலாச்சாரம் பற்றியும் நன்கு விசாரித்து நாங்கள் அறிந்திருக்கிறோம். உங்கள் கடிதத்திலிருந்து தாங்கள் எங்கள் குடும்பத்தினை பற்றி நல்ல அபிப்பிராயம் வைத்து இல்லையோ என்று நினைக்க தோன்றுகிறது. அதை விளக்கும் பொருட்டு கீழ் வருவற்றினை எழுத வேண்டிய நிர்பந்தம் எனக்கு.
எங்களுக்கு விவரம் தெரிந்த கடந்த ஏழு தலைமுறையில் ஒரு முறை கூட திருமண முறிவு என்பதே கிடையாது. அனைவரும் ஒரு முறை மணம் செய்தவர்கள்தான். நாங்களும் கூட்டு குடும்பம்தான். எழுபத்தி மூன்று வயதாகும் என் தந்தை பிரவுன் மேக்மில்லனுடன், எழுபத்தி இரண்டு வயதாகும் என் தாயார் ஸ்டெஃபனியுடனும் தான் நானும் என் குடும்பமும் வாழ்ந்து வருகிறோம். என் விதவை அத்தை ஸ்டெஃபனி தன் கணவனை தன் நாற்பதாவது வயதில் இழந்தும் மறுமணம் செய்யாது எங்களுடன் தான் இருந்து வருகிறார். என் ஒரே மகன் எட்வர்ட்கும் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் கடந்த ஏழு வருடங்களாக வேலை செய்தாலும் அவன் குழந்தைகள் நலன் கருதி அவன் மனைவி பிரிஜிட்டாவும் குழந்தைகளும் எங்களோடு தான் வாழ்கிறார்கள். பாரம்பரியமிக்க நல்ல குடும்பத்தில் பிறந்த எங்கள் மகள் கார்லெட்டா உங்கள் மகன் டாக்டர் கே பழனியப்பனை விரும்புவது குறித்து நானும் என் மனைவியும் நன்கு யோசித்து ஒரு முடிவெடுத்துதான் உங்களுக்கு எழுதினோம். இனங்கள் வேறுதான், நாடும் மொழியும் பாரம்பரியமும் நிச்சயம் வேறுதான். ஆனால் அடிப்படை கொள்கைகளில் எங்களுக்கு முரண் தெரியாததால் வாழ்விலும் பிரச்சனைகள் குறைவாகத்தான் இருக்கும் என நினைக்கிறோம். ஆயினும் இந்த திருமணம் நிச்சயம் உங்கள் முழு சம்மதத்துடன் தான் நடக்க வேண்டும் என்பது எங்கள் விருப்பம். உங்கள் பதிலை எதிர்பார்க்கின்றோம். அன்புடன். கணவனும் மனைவியும் இரவு முழுவதும் உறங்கவில்லை. மறுநாள் மஞ்சள் தடவி அமெரிக்காவுக்கு ஒரு தபால் எழுதினார் கதிரேசன். நண்பர்களே, இத்துடன் இந்த கதை நிறைவடைந்தது. நிச்சயம் உங்கள் இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.